ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலான எபிசோட்டாக இருந்தாலும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பெரிய பதட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கான ப்ரொமோவை பார்க்கும்போது விஜயும் சரி காவேரியும் சரி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப எமோஷனலாக கண் கலங்கி அப்படியே ரெண்டு பேர் இருக்கிறத பார்க்கும்போதே இவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறதில்ல அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சமாதானமாக இருந்தாலும் அடுத்து இருக்கக்கூடிய எல்லா ஸ்டோரியுமே ரொம்ப எமோஷனல் ஸ்டோரியாக இருக்கும். அதாவது இவங்க ஒரே இடத்துல இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க முடியாத மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை இவங்க கூட இருக்கவங்களாம் சேர்ந்து கிரியேட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது இன்னைக்கான எபிசோட் பார்க்கும்போதே புரிஞ்சிச்சு. ஏன்னா விஜயும் சமாதானம் பேச வந்தார், காவேரியும் சமாதானம் பேச வந்தாங்க. கூட இருக்கவங்க ஆளுக்கு ஒரு வார்த்தையை விட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடித்து இந்த சின்ன சண்டையை பெரிய சண்டையாக மாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தா nivin சொன்னதுனால யமுனா வந்து கேட்டாங்க, யமுனா கேட்டதுனால காவேரியோட அம்மா வந்து இங்கே கேட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சுக்கிட்டாலும் விஜயும் காவேரியும் யாரும் பேசவே விடலையே, அவங்கவுங்களுடைய சொந்த பிரச்சனையை இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு தீர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து இருக்க ஸ்டோரியும் இப்படி தான் கொண்டு போவாங்க. இப்போ ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு ஹிண்ட் கொடுத்துருந்த மாதிரி இப்போ பார்த்தா விஜய் காவேரியோட வீட்டில் இருக்கவங்களாம் வீட்டை காலி பண்ணி வேறு வீட்டுக்கு போகிறதுக்காக தான் அந்த குட்டியான மாதிரி ஒரு சின்ன லாரியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. சாமான்லாம் எடுக்கும்போது தான் விஜய் வந்து ரொம்ப கோவப்பட்டு வந்து தடுக்கிறாரு. அப்போ தான் குமரன் கூட வந்து ஏதோ சண்டை வருது. அப்போ தான் நிவினும் சமாதானப்படுத்துகிற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை தாத்தா வந்து பேசி இவங்களை சமாதானப்படுத்துவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா இவங்களை வேற இடத்துக்கு போக விட்டுட்டாங்க அப்படின்னா ஸ்டோரியே மூவ் பண்ண முடியாதுல்ல. அதனால தாத்தா வந்து இவங்கள்ட்ட பேசி இவங்களை சமாதானப்படுத்தி இதே வீட்டில் இருக்க வைப்பாங்க. அதாவது விஜய் கூட பேச வேணாம் அப்படிலாம் இருந்துங்க, ஆனால் இதே வீட்டில் இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அதை வந்து இவங்களும் ஏற்றுக்குவாங்க, அவங்க இந்த இங்கேயே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து காவேரி விஜயோட ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே சொன்னாங்கல்ல. அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வெண்ணிலாவோட கேரக்டரை என்ன ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வெண்ணிலா வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வராங்க. ஏற்கனவே தாத்தா கேட்டிருந்தார்ல, வெண்ணிலா சரியானதுக்கப்புறம் அவங்க கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்லுவேன்னு. அதனால் அவங்களோட கேரக்டருக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு நிறையா கேள்விகள் இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தா மென்டல் குரூப் வந்து இந்த சந்தோஷமான விஷயத்தை அடுத்தடுத்து காய் நவுத்தி காவேரி விஜயை பிரிக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் செய்வாங்களே தவிர இவங்க சேர்த்து வைக்க மாட்டாங்கிறது தெரியுது. அஜய் அன்பரசாக இருக்கட்டும், பசுபதியாக இருக்கட்டும், அஜய் ராகினி இவங்க எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம விஜயா இருக்கட்டும் காவேரியாக இருக்கட்டும் இன்றைக்கான ப்ரொமோவில் அப்படியே கண் கலங்கி காவேரி காவேரின்னு ஒரு கூப்பிட்றாரு. வீட்டுக்குள்ளார இருந்து காவேரி அழுததெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலாக தான் இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.